Shri Krishna Govind Hare Murare, He Nath Narayan Vasudev.
அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்த பேருக்குடையவங்க உங்கள் பெயர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த கார்னிகா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு மேல் ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிடப்பிரியார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிடப்பிரியார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்கள் இந்த பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசை பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். கார்னிகா என்ற பெயருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஆசிலேஷன் மைண்ட் இருக்குங்க. மைண்ட் வந்து ஸ்டே அன்ஸ்டேபிளாக இருக்காது, அதாவது ஒரு நிலையான முடிவு எடுக்க முடியாது, ரொம்ப மனசு குழம்புவீங்க. மூணாவது பாயிண்ட்டு, ஆடை அலங்கார மேக்கப் பிரியராக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் அவசர புத்தி உண்டுங்க, அவசரப்படுவீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, அம்மா வந்து முன்கோபக்காரங்களாக இருப்பாங்க. ஆறாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து ரெண்டு பெயர் இருக்குங்க, வச்ச பெயர் ஒன்று, கூப்பிட்ற பேர் ஒன்றாக இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து மேரேஜ் லைஃப்பில் திருப்தி இருக்காது, அப்பாவை பிரிஞ்சு வாழ்வாங்க, இல்லைன்னா அப்பா கூட சண்டை சச்சரவோடி வாழ்வாங்க. எட்டாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு சளி தொல்லை, சைனஸ், வீசிங் மூணுல ஒன்றால் அவதிப்படுவீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, தன் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, அம்மா கூட பிறந்தவங்க அம்மாவுடன் கூட சாரி ஒன்று அம்மாவுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும், இல்லைன்னா அம்மா மேலே வெறுப்புகள் அதிகமாக உங்களுக்கு வரும். பதினோராவது பாயிண்ட்டு, அம்மா கூட பிறந்தவங்க ஒருத்தங்களுக்கு மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. பதிமூணாவது பாயிண்ட்டு, பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க உங்களுக்கு. பதினாலாவது பாயிண்ட்டு, உங்கள் பேச்சு வந்து டாமினேட்டடாக இருக்குங்க, நீங்கள் சாதாரணமாக பேசினாலே ரொம்ப டாமினேஷனாக பேசுகிறீங்கன்னு மற்றவங்க எடுத்துக்கிடுவாங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, தந்திரசாலியாக இருப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் கண்டிப்பாக நீ எவ்வளோ நீங்கள் எவ்வளோ தான் நல்லா படிச்சிருந்தாலும் ஒரு அரியர் போட்டு படிக்கிறதோ அல்லது ஃபெயிலாகி படிக்கிறதோ உங்களுக்கு இருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட் பதினேழாவது பாயிண்ட்டு, அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. பதினெட்டாவது பாயிண்ட்டு, உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, இதன் காரணமாக உங்களுக்கு ஒரு குழந்தை ஏமாற்றத்தை கொடுக்கும். இருபதாவது பாயிண்ட்டு, படிப்புக்கு சம்மந்தமில்லாத வேலை தான் அமையும். நீங்கள் என்ன தான் படிச்சிருந்தாலும் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை முன்னேற்றம் தராது, படிப்புக்கு சம்மந்தமில்லாத வேலை தான் உங்களுக்கு முன்னேற்றம் தரும். இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, அப்பா கூட பிறந்தவங்க ஒன்று பிரம்மச்சாரியாகவோ அல்லது மன மனநலம் பாதிக்கப்பட்டோ அல்லது கெட்ட சோவோ அடைஞ்சிருப்பாங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, சொந்த வீடு யோகம் உண்டு. இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, தூக்கம் சரியாய் வராது. இருபத்தி நாலாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தைய தான் கன்னின்னு சொல்லுவோம். உங்களுக்கோ உங்கள் அம்மாவுக்கோ அல்லது உங்கள் உங்கள் உங்களுடைய தாத்தா பாட்டி உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க யாராவது ஒருத்தங்களுக்கு ஒரு பெண் குழந்தை வந்து பிறந்து இறந்து போச்சுன்னா, பிறந்து ஒரு பச்சிளம் குழந்தை பிறந்து ரெண்டு நிமிஷத்தில் இறந்து போனாலும் அது கன்னி கன்னி தான், அதை அவசியம் வழிபடணும். எந்த கன்னியை கும்பிடணும், எந்த வயசு உள்ளவங்களை கும்பிடணும், கன்னி தெய்வத்தை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி இப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான விஷயங்கள்லாம் ஒரு புத்தகமாக்கி போட்டிருக்கிறேங்க. என்னுடைய டெலிகிராம் ஆப்புக்கு தொடர்பு போனீங்கன்னா அந்த புத்தகத்தை உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். அதன்படி கன்னி தெய்வ வழிபாடு முறைப்படி பஞ்சு பண்ணிக்கோங்க. அவசியம் கன்னி தெய்வ வழிபாடு பண்ணணும். ஏன்னா கன்னிங்கிறது குலதெய்வத்துக்கு சமமான தெய்வம். இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம், இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் கார்னிகா என்ற பெயருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேர் வச்சே இருபத்தஞ்சு பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஜாதகத்தை சின்ன அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.